பொன்னிலம் மாதர் ஆசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளம் தன்னில் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் எந்நிலங்களிலும் மிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏக நாயகன் பதங்கள் போற்றி. ஈன்று அளித்து அளிக்கும் செய்கைக்கு ஏதுவாய் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் போன்ற முத்தனுமாய் இன்ப புணரி ஆதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சுரூபத்தை பணிகின்றேனே. எவருடைய அருளால் யானே எங்குமாம் பிரம்மம் என்பால் கவருடைய புவனம் எல்லாம் கற்பிதம் என்று அறிந்து சுவருடை வெளிபோல் யான் என் சுரூப சுபாவமானேன். அவருடைய பத்மபாதம் அனுதினமும் பணிகின்றேனே. என்னுடைய மனம் புத்தி இந்திரிய சரீரம் எல்லாம் என்னுடைய அறிவினாலே இரவிமுன் இமமே ஆக்கி என்னுடைய நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடைய குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அந்தமும் நடுவும் இன்றி ஆதியும் இன்றி வான் போல் சந்ததம் ஒளிரும் ஞான சத்குரு பாதம் போற்றி. பந்தமும் வீடும் காட்ட பரந்தநூல் பார்க்க மாட்டா அந்தரும் உணரும் மாறு வத்து தத்துவம் சொல்லுவேனே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு முன்னூல் குடங்களில் நிறைத்து வைத்தார் குறவர்கள் எல்லாம் காட்சி கடைந்து எடுத்து அளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை. அடைந்தவர் விடைய மண் தின்று அலைவரோ பசியிலாரே. முந்தனை வெங்கடேச முகுந்தனை என ஆட்கொண்ட கர்த்தனை வணங்கிச் சொல்லும் கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கம் என்றும் சந்தேகம் தெளிதல் என்றும் வைத்து இருபடலமாக வகுத்துரைத்து செய்கின்றேனே. நல்லது.
அழுக்கொடு பற்றும் சீவர்க்கு அதுவே ஆனந்த கோசம், சுளுத்தி காரண சரீரம் சொன்னது இம்மட்டும், மோக முழுகுணத்து இரண்டால் வந்த மூல ஆரோபம் சொன்னோம், வலுத்து சூட்சம ஆரோபம் வழியும் நீ மொழியை கேளாய். அழுக்கொடு பற்றும் சீவர்க்கு அதுவே ஆனந்த கோசம், சுளுத்தி காரண சரீரம் சொன்னது இம்மட்டும், மோக முழுகுணத்து இரண்டால் வந்த மூல ஆரோபம் சொன்னோம், வலுத்து சூட்சம ஆரோபம் வழியும் நீ மொழியை கேளாய். அதுல முதல் இரண்டு வரிகள் ஜீவனை பற்றி சொல்லுகிறது. அழுக்கோடு பற்றும் சீவருக்கு, அழுக்கோடுன்னா என்னது? ரஜோகுணத்தினால், அவித்தையினால், அஞ்ஞானத்தினால் அழுக்கு. நம்ம சைவ சித்தாந்தத்துல பார்த்திருப்போம் மலம் என்று, ஆணவ மலம், கண்ம மலம், மாயா மலம். அந்த ஆணவ மலத்தை தான் நீங்க அழுக்கொடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அஞ்ஞானத்திலே அறியாமையிலே இருக்கக்கூடிய ஜீவர்களுக்கு அந்த இருக்கக்கூடிய நிலைக்கு பேரு தான் ஆனந்த கோஷம், ஆனந்தமய கோஷம். அந்த சுளுத்தி என்ற அந்த நம்ம டெய்லி தூக்கத்துக்கு போறோம் பாத்தீங்களா, நைட்டு ஆழ்ந்த தூக்கத்துல எங்க இருக்கிறோம் என்று தெரியாத ஒரு நிலை இருக்கிறல்ல, அந்த நிலைக்கு பேரு தான் சுளுத்தி. அது தமிழ்ல சுளுத்தி, சான்ஸ்கிரிட்ல சுசுப்தின்றோம். அந்த நிலைக்கு தான் காரண சரீரம் என்று அர்த்தம். அப்ப இது வரைக்கும் நான் காரண சரீரத்தை பத்தி சொன்னேன். ஜீவனுக்கு இருக்கக்கூடிய காரண சரீர நிலையை பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன்.
ஜீவன் எவ்வாறு அந்த ஆனந்தமய கோஷத்தை பற்றி உங்களுக்கு சொன்னேன் அப்படிங்கிறார். இப்ப அதற்கான அர்த்தத்தை படிச்சிருவோம். முதல் 33வது பாடலுக்கான அர்த்தம் என்ன கொடுத்திருக்கிறார்கள் என்றால், ஈஸ்வரனுக்கு இந்த சத்துவகுண மாயையே சுளுத்தி அவத்தையாகும். இதுவே காரண சரீரம் ஆனந்தமய கோஷமாகும். ராஜச குணம் அவித்தை என்று சொல்லப்படும். மலின சத்துவமாய் உள்ள இந்த அவித்தையில் தோறும் தோன்றி உள்ள சித்தின் பிரதிபிம்பமே ஜீவராசிகள். சித்தோட ரிஃப்ளெக்ஷன் தான் ஜீவன். சித்தோட ரிஃப்ளெக்ஷன் தான் சத்துவகுணத்துல படும்போது ஈஸ்வரனாகவும், ரஜோகுணத்தில் படும்போது ஜீவகோடிகளாகவும் நாம் என்ன ஜீவாத்மாக்களாகவும் பிறக்கின்றோம். ரஜோகுணம் என்பதே அவித்யா சுரூபம் என்பதை புரிஞ்சுக்குங்க. காரிய சரீரங்கள் ஒடுங்கி காரண சரீரம் மாத்திரம் உடைய ஜீவர்களுக்கு அப்போது பிராஞன் என்று பெயர் குறிப்பிடப்படும். மலின சத்துவ அவித்தையில் பிரதிபிம்பித்துள்ள ஜீவர்களுக்கு அந்த அவித்தையே ஆனந்தமய கோஷமாகும். அதுவே சுளுத்தி அவத்தை நிகழும் இடமும் காரண சரீரமும் ஆகும். சோ இப்ப ஜீவனை பத்தி, இப்ப ஈஸ்வரனை பத்தி ஒரு அறிமுகம் கொடுத்துட்டாரு, விளக்கம் கொடுத்துட்டாரு. இப்ப ஜீவனை பத்தி விளக்கமும் கொடுத்துட்டாரு. ரெண்டு பேரத்தோட காரண சரீரத்தை பத்தி இங்க எடுத்து வைத்துட்டார். இப்ப அதுக்கு அடுத்து என்ன சொல்றாருன்னா, மோக முழு குணத்து இரண்டால் வந்த மூல ஆரோபம் சொன்னோம், வலுத்து சூட்சம ஆரோபம் வழியும் நீ மொழிய கேளாய். இந்த மோக முழுங்கிறது முழு மோக குணத்துன்னு மாத்தி எழுதிக்கணும் நாம. இப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம். அப்ப என்னன்னா, முழு மோக குணத்து இரண்டால், இந்த சத்துவ குணத்தினாலும் ரஜோகுணத்தினாலும் ஏற்பட்ட அதுல இருக்கக்கூடிய அந்த தன்மையினால் உற்பத்தியான சிருஷ்டியை பத்தி ஆரோபம், அதனால் கற்பனையாக மேலே ஏற்றி வைக்கப்பட்டதை பற்றி இதுவரை உங்களிடம் சொன்னேன். இதற்கு அடுத்து வலுத்துனா சாஸ்திரங்களிலே வேதாங்களே ரொம்ப தீர்க்கமாக ரொம்ப ஆழமாக தெளிவாக சொல்லப்பட்ட இந்த சூட்சம சரீரங்களை பற்றி, அந்த சூட்சம சரீரங்கள் எவ்வாறு உற்பத்தி ஆகின்றன என்பதை பற்றி சொல்ல இருக்கிறேன், அதை நீ கேளு அப்படின்னு அந்த சீடனுக்கு சொல்லுகிறார். ஆரோபணம் ஏற்றி வைத்தல். இப்ப சைத்தன்ய சொரூபத்துல நம்ம என்னத்தை ஏற்றி வச்சுக்கிறோம்? அவ்வியக்தம்ன்றத ஒண்ணு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு மேல மூன்று குணங்களை வந்து ஆரோபம் பண்ணியிருக்கிறோம். அந்த மூன்று குணங்கள்ல சத்துவகுணத்துல ஏற்றி வைத்தது ஈஸ்வரன் என்றும், ரஜோகுணத்துல ஜீவர்கள் என்றும் அதை பத்தி சொல்லியிருக்கிறோம். இப்ப அதுக்கு அடுத்து என்ன சொல்ல போறாரு? சூட்சும சரீரங்கள் உற்பத்தி ஆகிறது, அதுக்கு எப்படி ஏற்றி வைத்து நாம் அதற்கு விளக்கம் கொடுக்க போகிறோம் என்பதை அவர் வந்து ஒவ்வொன்றாக சொல்ல போகிறார். இப்ப இதுலயே வந்து நம்ம தத்துவபோதத்துல காரண சரீரத்துக்கு, ஜீவனுடைய காரண சரீரத்துக்கு நம்ம என்ன பார்த்தோம்? யாருக்கா ஞாபகம் இருக்கா அந்த மந்திரம்? அதுக்கு அங்க என்ன அர்த்தம் பார்த்தோம்?
அனிர்வாச்சியம், அனாதி, அவித்யா சுரூபம், இந்த சரீரத்துக்கெல்லாம் காரணமா இருப்பது சத்ஸ்வரூப அஞ்ஞானம், நிர்விகல்ப ரூபம். இதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம், மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். காரண சரீரம்னா என்னது? ரூபங்கள் அற்றது, வார்த்தைகளால் விளக்க முடியாத ஒரு நிலை, தோற்றமும் முடிவும் இல்லாத ஒரு நிலை. அனிர்வாச்சியம் என்ன? வார்த்தைகளால் இது இன்னது என்று விளக்க முடியாது. அனாதி என்றால் தோற்றமற்றது. அவித்யா என்றால் என்னது? அறியாமையில் இருப்பது, தன்னுடைய சொரூபத்திலே அஞ்ஞானத்தை கொண்டது. ஏனென்றால் அது ரஜோகுணத்துல உற்பத்தி ஆவறதுனால. நிர்விகல்ப ரூபம், இதெல்லாம் சேர்ந்ததுதான் நம்ம என்னன்னு சொல்லியிருக்கோம், காரண சரீரம். ஜீவனுக்கு இதுக்கு காரண சரீரம் என்று அங்க பார்த்திருப்போம். நல்லது.